அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு இரண்டு பிளவாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து அன்புமணி ராமதாஸ், இன்னொரு பக்கம் வந்து ஐயா ராமதாஸ் அப்படின்னு சொல்லி இரண்டு பிளவுகளாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளுமே வந்து ரொம்ப குழம்பி போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கிட்டு வந்து ஐயா ராமதாஸ் அவர்களையும் பகச்சிக்க முடியாது, இங்கிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் பகச்சிக்க முடியாது. யார் பக்கம் போகிறது அப்படின்னு சொல்லி திக்குமுக்காடி போய் உட்காந்துட்டு இருக்காங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள். இன்னைக்கு வந்து சமத்துவத்துக்காகவும் சமூக நீதிக்காகவும் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற ஒரு கட்சியை வந்து உருவாக்குனாங்க. நிறுவன தலைவரும் வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் தான். அதற்கடுத்து நாளடைவில் அதிமுக திமுக அப்படின்னு சொல்லிவிட்டு இரு கட்சிகளுடையும் கூட்டணி வச்சு எம்எல்ஏக்கள் வந்து சட்டமன்றத்துக்குள்ளே போனாங்க. இன்னைக்கு வந்து வட மாவட்டங்களில் செல்வாக்கான ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான். வன்னியர்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய கட்சியுமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான். அவர்களுக்கான ஒரு இடஒதுக்கீடை எப்படியாவது பெற்றுத்தரணும், கூடுதலாக இடஒதுக்கீடை பெற்றுத்தரணும்னு சொல்லிட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. 2021 சட்டசபை தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி 10.5% இடஒதுக்கீடை வந்து கொடுத்தார். அதுவும் அவசர கதியில் வந்து கொடுத்தாரு. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு சுயநலம் இருந்தது. நம்ம வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அவங்க பாட்டாளி மக்கள் கட்சி என்ன நினைச்சாங்க, நமக்கு வந்து வன்னிய பெருமக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்ம கட்சிக்கு வந்து இது வாங்கினதே வந்து மிகப்பெரிய சாதனையாக வந்து நினைச்சாங்க. ஆனால் அந்த வன்னிய பெருமக்களும் இதை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டது. அவசர கதியில் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு இதாக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா அது வந்து அனுபவிக்க முடியாது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சுயநலத்துக்காக கொடுத்தாரு. இன்னைக்கு அதை வன்னிய பெருமக்கள் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியானது இன்னைக்கு இரு பெரும் பிரிவுகளாக வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து அன்புமணி ராமதாஸ், இன்னொரு பக்கம் ஐயா ராமதாஸ், ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க. இந்த பிரிவுக்கெல்லாம் முக்கியமான காரணம்னு ஒன்று இருக்கும்ல. சும்மா யாரும் வந்து கட்சி வந்து பிரிஞ்சிடாது. ஒரு முக்கியமான ஒரு காரணம். இப்போ அதிமுக இரண்டாக பிளவுபட்டது அப்படின்னா, அதிமுக எதனால் பிளவுபட்டது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து அவருக்கு சார்ந்த ஆட்களுக்கு எல்லாமே செஞ்சுக்கிட்டே இருந்தார். தொண்டர்களை கவனிக்கிறதே இல்லை. ஒரு தொண்டன் ஒரு ராஜ்யசபா எம்பியா போகணும்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்ல எடப்பாடி பழனிசாமி அதை பற்றி கேட்கவே கிடையாது. நான் நினைச்ச ஆட்களுக்கு மட்டும்தான் நான் வந்து எம்பி சீட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். ஒரு தொண்டனுக்கு கொடுத்து அழகு பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் ஐயா ஓபிஎஸ் அவர் சொன்னாங்க. அன்னைக்கு தான் பிரச்சனையை வந்து அதிமுகவிலே உருவாச்சு. அதே மாதிரி தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து இரண்டு பிளவாக இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு பொதுக்குழு கூட்டம் வந்து நடக்குது. அந்த கூட்டத்தில் நிறுவன தலைவராக ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அங்கே வந்து பேசுகிறாங்க. அப்போது வந்து முகுந்தனுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞர் சங்க தலைவராக வந்து நியமனம் பண்ணுறாங்க.
அப்போ வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து எழுந்து நின்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கட்சிக்கு வந்து உழைத்த மூத்த முன்னோடிகள் எல்லாமே இருக்கிறாங்க, நேற்று வந்தவங்களுக்கு வந்து நீங்கள் பதவியில் கொடுத்தீங்கன்னா எப்படி அப்படின்னு வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதே மேடையில் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இங்கே நான் வச்சதான் சட்டம், நான் தான் நிறுவன தலைவர், நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் கேளுங்க, இது என்னுடைய கட்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த முகுந்தனை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர் சங்க தலைவராக நியமிச்சாங்க இல்லையா, அந்த முகுந்தன் யார் அப்படின்னா ஐயா ராமதாஸ் அவர்களுடைய மகன் வழி பேரன், அவர் தான் வந்து முகுந்தன். இப்போ அன்னையில இருந்தே பார்த்தீங்கன்னா சலசலப்புகள் வந்து உருவாயிருச்சு. கட்சியில் வந்து ஒருவரை ஒருவர் வந்து சந்திக்காமலே வந்து இருந்தாங்க. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பௌர்ணமி விழான்னு சொல்லிவிட்டு பெரிய மாநாடே நடத்தினாங்க. அதில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த வன்னியர் சங்கத்தினுடைய பெருமக்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் கலந்துக்கிட்டு அந்த மாநாடு வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. அதில் ஐயா ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒரே மேடையில் அமர்ந்து தான் அந்த மாநாட்டை வழிநடத்திட்டு போனாங்க. அப்பவும் கூட முகுந்தன் அவர்கள் வந்து ஐயா ராமதாஸ் அவர்களை தான் கூட்டிகிட்டே வந்தாங்க. கட்சியில் இருக்க நிர்வாகிகள்லாம் வந்து இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்திக்க, ஐயா ராமதாஸ் அவர்களை சந்திக்க இப்படி மாறி மாறி வந்து போய்கிட்டு இருந்த உடனே வந்து பிரச்சனைகள் வந்து விஸ்வரூபம் எடுத்து என்ன ஆகுது அப்படின்னா இன்னைக்கு வந்து இரண்டு பிரிவாக வந்து பிரிஞ்சிருச்சு. ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நான் தான் தலைவராக இருக்கேன், அவர் அன்புமணி ராமதாஸ் வேணால் செயல் தலைவராக இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள் எல்லாருமே வந்து தேர்தல் ஆணையத்தால் வந்து அங்கீகரிக்கப்பட்டு தலைவராக வந்து இருக்காரு அன்புமணி ராமதாஸ். அவர் எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதியான முடிவு. தகப்பன் மகன் இரண்டு பேருக்குமான சண்டை என்ன ஆகுதுன்னா, தமிழகத்தில் செல்வாக்கான ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது, தற்போதைக்கு அது இருக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி வைக்கிற நிலைமைக்கு தான் உருவாக்கியிருக்கு. இன்னைக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்புகளை பேசும்போதும் தனியாக ஒரு பேட்டிகள்லாம் கொடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது வந்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை தான் வைக்கிறாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சது, தேர்தலையும் வந்து சந்திச்சாங்க. தருமபுரியில் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஒய்ஃப் வந்து நின்றாங்க, இரண்டாவது இடத்துக்கு வந்தாங்க. அப்படி அந்த பிஜேபியோட கூட்டணி வச்சது ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஐயா ராமதாஸ் அவர்கள் கூட இப்போ ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தாங்க, பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லி என் வாசப்படியில் வந்து நிற்கும் போது தான் தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கிது அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. அதற்கடுத்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இது நான் மிகப்பெரிய தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எம்பியை ஆக்குனது, அன்புமணி வந்து எம்பி ஆக்குனதே மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஒரு தலைமை பண்பு இல்லாத ஒரு தலைமை தான் அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பிஜேபியோட கூட்டணி வைக்கலை அப்படின்னா எனக்கு நீங்களே கொல்லி வைக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு அன்புமணி ராமதாஸ் வந்து சொன்னதா ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து பேட்டியில் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து அன்புமணி ராமதாஸும் இன்னொரு பக்கம் வந்து அவருடைய மனைவியும் வந்து காலை பிடிச்சி இந்த கூட்டணி வச்சே ஆகணும், இல்லைன்னா எனக்கு நீங்கள் கொல்லி வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் வந்து சொன்னாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இப்படி அடுக்கடுக்கான ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து வச்சுக்கிட்டே இருந்தார் ஐயா ராமதாஸ் அவர்கள். அதற்கடுத்து என்ன சொன்னாங்க, பெத்த தாயவே வந்து செம்பு தூக்கி எரிஞ்சிட்டான் அப்படிங்கிறதையும் வந்து சொன்னாங்க. இதுவரையிலையும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து எப்படின்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் மீது பெருசாக எந்த விதமான குற்றச்சாட்டுகளுமே வந்து வைக்கலை. கட்சி ரீதியான மாவட்ட நிர்வாகிகள் வந்து கூட்டம் நடத்தும் போதும் கட்சி எப்படி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும், நம்ம எப்படி பூத் கமிட்டிகளை அமைக்கணும், நம்ம அடுத்து என்ன நடக்கணும்னு சொல்லிவிட்டு ஒரு கூட்டம் வந்து போட்டிருந்தாரு அன்புமணி ராமதாஸ். அதில் கூட சொல்லியிருந்தாங்க, ஐயா ராமதாஸ் அவர்கள் கொண்டு வந்த சமூக நீதி சமத்துவத்துக்கு எதிராக நம்ம எதையும் வந்து செய்யக்கூடாது, ஐயா ராமதாஸ் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகிற மாதிரி தான் நம்ம இருக்கணும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. எந்த இடத்துலையுமே வந்து ஐயா ராமதாஸ் அவர்களை அன்புமணி ராமதாஸ் வந்து விட்டு கொடுக்கவே கிடையாது. கட்சி இரண்டு பிளவாயிருச்சு. அதில் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாங்க, திமுக தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து இப்போ இரண்டா பிளந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க, அதுக்கு திமுகவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. இந்த கட்சி இரண்டாக பிளவுபட்டு இருந்த உடனே மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் வந்து போனாங்க. குருமூர்த்தியும் சைதை துரைசாமி ரெண்டு பேருமே வந்து போனாங்க. போய் வந்து இப்போ ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து சந்திச்சு பேசினாங்க. இதற்கிடையே ஐயா விஜயோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவீங்களா அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் கேட்டதுக்கு அது செயற்குழு பொதுக்குழு கூடி நாங்கள் அதுக்கான ஒரு முறையாக நாங்கள் வந்து அறிவிப்பு வெளியிடுவோம்னு சொல்லிவிட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து இப்போ சொல்கிறாங்க. இப்போ குருமூர்த்தி, சைதை துரைசாமி இவர்களுடைய பேச்சுவார்த்தையும் தோல்வியில் தான் முடிந்தது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை வந்து ஐயா ராமதாஸ் அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரம் சந்திச்சு வந்து பேசியும் இருக்கிறாங்க. இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கட்சியில யார் யாரெல்லாம் வந்து இன்னைக்கு இது நிர்வாகிகளாக இருக்கீங்களோ அவங்க பூராமே வந்து அப்படியே தான் நீங்கள் நிர்வாகிகளாக இருக்கிறீங்க. ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து நீங்கள் நீக்கம் கொடுத்தாலும் நீங்கள் கட்சியில் வந்து நிர்வாகிகளாக இருக்கீங்க, பொறுப்புகள் இருக்கிறீங்க, கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இன்னைக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, தனியாக ஒரு நிர்வாக குழுவே வந்து உருவாக்குறாங்க. அதில் வந்து அன்புமணி ராமதாஸை வந்து நீக்கிட்டு மற்ற பேரை வந்து சேர்க்குறாங்க. இப்போ கட்சியில் வந்து 5 எம்எல்ஏக்கள் வந்து இருக்கிறாங்க. 3 பேர் வந்து அன்புமணி ராமதாஸ் பக்கம் இருக்கிறாங்க, 2 பேர் வந்து ஐயா ராமதாஸ் பக்கம் இருக்கிறாங்க. இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கட்சியினுடைய கொறடாவை மாற்றணும்னு சொல்லிவிட்டு சபாநாயகர் அப்பாவிடம் போய் மனுவை வந்து கொடுக்குறாங்க. கட்சியினுடைய கொறடாவாக ஏற்கனவே இருந்தவர் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிவிட்டு ராமதாஸ் தரப்புல இருந்தும் அங்கே வந்து அப்பாவிட்ட வந்து சபாநாயகர் அப்பாவோட வந்து மனு கொடுக்குறாங்க. பிரச்சனைகள் வந்து பெருசாயிருச்சு. இப்போ ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு பொதுக்குழு வந்து கூட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தாலுமே அந்த பொதுக்குழுவை கூட்டுறதுக்கான அதிகாரம் கட்சியினுடைய தலைமையாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட தான் இருக்குது. ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து கட்சிக்கு நிறுவன தலைவராக இருக்காங்களே தவிர, ஆனால் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய தலைவர் அப்படி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். இப்போ இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய இந்த நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கட்சி வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த வர்றாங்க அப்படின்னா இதில் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி யார் அப்படின்னு தெரிஞ்சாதானே வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துவாங்க. இப்போ யாருன்னே தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதிகாரப்பூர்வமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக வந்து இன்னைக்கு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. தகப்பன் மகன் இரண்டு பேருக்குமான ஒரு சண்டையில் தான் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்டிருக்கு. ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, நான் வந்து தலைவராக இருப்பேன், அன்புமணி ராமதாஸ் வேணால் செயல் தலைவராக இருக்கட்டும், இந்த பிரச்சனையை முடிச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளை என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.